Welcome friends, welcome to Niranjanhomekitchen. நாம் இன்றைக்கி நண்டு மசாலா செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி நண்டு மசாலா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான நண்டை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த நண்டு மசாலாவுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன். இப்போ நான் மிளகு வந்து இல்லை, மிளகு பவுட்ரு மட்டும் நான் சேர்த்துக்க போகிறேன். அதுக்காக முதல்ல சீரகத்தையும் சோம்பையும் நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் நுணுக்கி வச்சுருக்கிற மிளகுத்தூளை சேர்த்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இறக்கினதுக்கப்புறம் நான் மிளகுத்தூள் சேர்த்துட்டேன். மிளகுத்தூள் சேர்த்து இறக்கி வச்சு ஆற வச்சு நம்ம பவுட்ரு பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு, நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கேன். அது கூட சோம்பு போட்டு தாளிச்சிக்கிட்டேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா பொடுசாக நறுக்கி நான் சேர்த்துருக்கேன். இப்போ நான் ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதுக்கு நான் ஒரு ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். தேவைப்படுறவங்க தக்காளியை கூட நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம் நீங்கள். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அதுதான் வந்து இந்த கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ரெண்டு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறேன். அது சொல்ல மறந்துட்டேன். அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு நல்லா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி வரணும். நம்ம இப்போ இதுக்கு தேவையான மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து நான் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற நண்டை சேர்த்துக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சேர்த்துக்கலாம். நண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் அரிசி களைஞ்ச தண்ணி தான் சேர்த்துருக்குறேன். ஒரு கொதி வர்ற வரைக்கும் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கூட கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், வாசத்துக்காக சேர்த்துருக்குறேன். நல்ல கொதி வந்து நண்டு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்லா கலர் மாறிடும், சீக்கிரமாகவும் வெந்துடும். இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க மிளகு, சீரகம், சோம்பு அந்த பவுட்ரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம்.
இறக்கும்போது ஒரு அரை எலுமிச்சம்பழம் புளிஞ்சிக்கலாம். நான் எதுவும் புளியலை. தேவைப்படுறவங்க அந்த ஸ்மெல்லு பிடிக்கலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் எதுவும் சேர்க்கலை. நண்டு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிள், எந்த இதுவுமே இல்லாமல் சட்டுன்னு சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். Thank you thank you for watching.